உங்களுடன் ஸ்டாலின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிப்பது எப்படி? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரின் முகவரி துறைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தின் கீழே ஒரு விண்ணப்ப படிவம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி வந்து கொடுப்பாங்க. முகாம்லேயே டேரெக்டாக வந்து போய் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டிலேயே வந்து தன்னார்வலர் வந்து உங்கள் ஏரியாவில் கொடுத்தாலும் அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டிருப்பாங்க அப்படின்றது சம்மந்தமாக இந்த வீடியோட லாஸ்ட்டில் டீட்டெயிலாக வந்து இந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணால் உங்களுக்கு பணம் வந்து ஸ்டாப் ஆகாத வரும், எந்தெந்த ப்ராசஸ்க்கு இந்த ஃபார்மில் எப்படி எப்படிலாம் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது குடும்ப அட்டை எண் எங்கே வந்து ஃபில்அப் பண்ணணும், முகவரி எப்படி ஃபில்அப் பண்ணணும், எந்த மொபைல் நம்பர் கொடுக்கணும், பேங்க் அக்கௌண்ட் இதில் வந்து அட்டாச் பண்ணணுமா, பேங்க் அக்கௌண்ட் அட்டாச் பண்ணால் தான் பணம் வருமா அப்படின்ற சந்தேகம் எல்லாமே இதில் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். அதை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்னு வந்து தெரிய வரும். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு ஏற்கனவே தனியாக முகாம் வச்சு நடத்தின்னு வந்திருந்தாங்க. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் வந்து ஈஸியாக வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 46 சேவைகளை வந்து தொடர்ந்து வந்து மென்ஷன் பண்ண வராங்க. இது அஃபிஷியல் வெப்சைட் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற வெப்சைட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புற பகுதிகளில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகள் 43 சேவைகளும், ஊரக பகுதியில் நடக்கும் முகாம்களில் 15 துறைகளில் 46 சேவைகளும் மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 15, 2025 முதல் நவம்பர் மாதம் வரை, அதாவது 2025 நவம்பர் மாதம் வரை 10,000 சிறப்பு முகாம்கள் அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாக எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் கொண்டு சேர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதியிலும் நடைபெற்று வருகிறது அப்படின்றத நடைபெற உள்ளது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது அஃபிஷியல் உங்களுடன் ஸ்டாலின்.com அப்படின்ற வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. நகர்ப்புற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 துறை 43 சேவைகள், அது என்னென்ன சேவைகள் அப்படின்றதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு சிலது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். கிராமப்புறத்தை பொறுத்த அளவுக்கு 15 துறைகளில் 46 சேவைகள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம்களில் அனைத்து பகுதியிலும் நடைபெற உள்ளது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்து விடுபட்ட மகளிர் உரிமை தொகை பெற பயன்பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற, அடுத்தது ஆதார் அட்டை திருத்தம் செய்ய, ரேஷன் அட்டை முகவரி மாற்றம் செய்ய போன்ற பல கோரிக்கைகள் கிட்டத்தட்ட நிறைய ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதாவது 43 46 சேவைகள் வந்து சொன்ன பார்த்தீங்களா. இதில் ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும் ஒரு ஒரு இடத்துக்கும் நீங்கள் ஆதார் மாற்றணும்னா ஆதார் சென்டருக்கு வந்து போகணும். அடுத்தது பட்டா வாங்கணும்னா நீங்கள் வந்து விஓட வந்து சந்திக்கணும். அது போல் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கும் நீங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸ் இது போலலாம் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதை ஃபுல்லாக வந்து அந்த சேவையை நீங்கள் இருக்கும் அருகாமையில் இருக்கிற இடத்துக்கே டைரெக்டாக உங்களை நோக்கி வந்து எடுத்துன்னு வரதுக்காக தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை வந்து அலுவலகங்களே செல்ல வேண்டிய அவசியமின்றி அலுவலகம் நேரடியாக உங்கள் இருக்கும் இடத்திலே அருகிலேயே வந்து தீர்க்கும் வழங்கும் உள்ளார்கள் அப்படின்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பல்வேறு துறைகளை வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நான் வந்து சொல்கிறேன். நகர்ப்புறத்தில் 13 துறைகள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை. இதெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் வந்து பயன்படுத்த வேணுமோ அந்த சேவைகள், அந்த சேவை தேவையான ஆவணங்கள் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் அப்படின்றது தெரிய வரும். இது சம்மந்தமாக டீட்டெயிலாக பழைய வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை எப்படி வந்து ஆன்லைனில் ஓப்பன் பண்ணணும், வெப்சைட் லிங்கை எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்றத அதை ஃபுல்லாக பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை. முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள்லாம் நிறைய பேர் பென்ஷனுக்கே வந்து வாங்காத இருக்கீங்க. அவங்களாம் வந்து இந்த சேவையை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் அருகாமையில் முகாம் வந்து நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு பணம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மை நலத்துறை, இது போல் நிறைய துறைகள் சம்மந்தமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தொழிலாளர்கள் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதி, அதாவது வந்து இது ஃபுல்லாக நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே போல் கிராமப்புறம் அப்படின்னு வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா ஊரகத்துறை அப்படின்றது, ஊரக வளர்ச்சி அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இதில் அது மட்டும் இல்லாமல் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனம் துறை, சமூக நலன்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, டிஜிட்டல் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, இதில் சேவை தேவையான ஆவணங்களை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டு திட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கீழே வந்து வரும். இந்த முகாமில் முக்கியமாக வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இதே போல் தான் வந்து கொடுப்பாங்க. நான் ஜூம் பண்ணி கரெக்டாக வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இதில் ஸ்க்ரோல் ஆகும், இதை வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பார்த்துக்குங்க. முதல்வரின் முகவரி துறை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு விண்ணப்ப படிவுன்னு வந்து போட்டிருக்கும். அதில் கொடுக்குற விண்ணப்ப படிவத்துக்கு கீழே ஒரு சீரியல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அச்சிடப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே பதிவு எண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல பதிவு எண் என்னன்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. குடும்ப அட்டை எண், குடும்ப அட்டை எண் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு வந்து வச்சிருப்பீங்க, க்ரீன் கலர் கார்டு. அந்த கார்டில் 333 அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்னரில் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த குடும்ப அட்டை எண்ணை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. 12 டிஜிட் 13 டிஜிட் வந்து இருக்கும், அதை கரெக்டாக வந்து எழுதிங்க. மனுதாரர் பெயர், மனுதாரர் பெயர் பொறுத்த அளவுக்கு இப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு ஒரு மகளிர் வந்து குடும்ப தலைவி அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். பட்டா சிட்ட மாற்றம் இல்லை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து எடுக்கிறீங்கன்னா யாருக்கு பேரில் சர்டிஃபிகேட் எடுக்கிறீங்களோ, யாருக்கு பேரில் பட்டா எடுக்கிறீங்களோ அவங்க பேரை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி அவங்களே வந்து உங்களுடைய அட்ரஸை கரெக்டாக வந்து முகவரி அப்படின்ற இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலான எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா மொபைல் நம்பர், தொலைபேசி எண் பொறுத்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர் ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக, ரேஷன் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக வந்து கொடுங்க. மேக்ஸிமம் ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு, குடும்ப தலைவியோட பெயர், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பர் லிங்க்கில் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் ஒரே மொபைல் நம்பராக ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மொபைல் நம்பராக வந்து லிங்க் பண்ணி வச்சுங்க. அதான் ப்ரைமரியாக வந்து சொல்லணும்னா ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரில் ரெண்டுத்தையும் வந்து ஒரே சேம் நம்பராக வந்து கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு மெசேஜாக இருந்தாலும், உணவு பாதுகாப்பு துறையில இருந்தாலும் சரி, இல்லை ஆதார் சென்டர்ல இருந்தாலும் சரி, இப்போ இது போல் வந்து முகாமில் வந்து அப்ளை பண்ணுற இடத்துல இருந்தாலும் சரி, மொபைல் நம்பர் ஒரே நம்பராக வந்து யூஸ் பண்ணுற மொபைல் நம்பராக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து வரும். அடுத்தது பணம் எப்போ ஏறப்போகுது, இப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு இந்த ஃபார்ம் மூலயமா வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி வந்து கொடுக்குறீங்க, உங்களுக்கு அப்ரூவல் ஆக போகுதுன்னா மெசேஜ் வந்து கரெக்டாக வந்து வரும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் பாலினம் பொறுத்தளவுக்கு ஆனா பெண்ணா இப்போ வந்து பட்டா மாற்றம் செய்ய ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து பெட்டிஷன் கொடுப்பீங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு பெண்கள் வந்து கொடுப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பாலினம் என்னவோ அதை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பில் உள்ள சேவை பட்டியலிலும் தங்களது கோரிக்கையை குறிப்பிடவும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஒரு பேம்ப்ளேட் மாதிரி கொடுப்பாங்க. அதில் எந்தெந்த திட்டத்தின் கீழெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், எந்தெந்த துறை கீழே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து உங்களால் முடிஞ்ச மாதிரி ஒரு 2 லைன்லேயோ இல்லை 3 லைன்லேயோ உங்களோட கோரிக்கை என்னவோ அதை டேட்டெல்லாம் வந்து இதில் ஃபில்அப் பண்ணி எழுதி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களது கோரிக்கை பட்டியல் வந்து இதில் இல்லைனா, ஒரு வேளை வந்து இந்த அவங்க கொடுக்குற பேம்ப்ளேட்டில் வந்து இல்லைனா நீங்கள் வந்து சுருக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமாக வந்து நீங்கள் கொடுக்குற பெட்டிஷன் சம்மந்தமாக சுருக்கமாக எழுதி மனுதாரர் கையொப்பமிட்டு டீட்டெயிலாக வந்து கொடுக்கலாம். இப்போ ஃபுல் சைஸில் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் வந்து காமிக்கிறேன். இதே போல் தான் வந்து இருக்கும். இதில் நம்ம சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணிங்க. மேலும் ஒப்பிக்கை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று இருக்கும். அதை வந்து கட் பண்ணி உங்களுக்கு வந்து மனுதாரருடைய நம்பர், பதிவு நம்பர், அதாவது ஏற்கனவே வந்து நம்ம மேலே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, பாக்ஸ் பாக்ஸ் போட்டிருக்கும். அந்த பதிவு நம்பர் உங்களுக்கு ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்போது ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த பதிவு நம்பரை மென்ஷன் பண்ணி மனுதாரர் எழுவரோட கையெழுத்தும், அது மட்டும் இல்லாமல் அந்த இருந்தவங்களுடைய முத்திரை அது மட்டும் சைன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஒப்பிகை சீட்டாக வந்து கொடுப்பாங்க. இந்த சீட்டை நீங்கள் வச்சிக்கின்னு அடுத்தது ஏதாவது மேல்முறையீடு பண்ணணும் இல்லை வரலன்னா அது சம்மந்தமாக நீங்கள் தாலுகா ஆஃபீஸர் இல்லை முகாம் அடுத்த இடத்த நடக்கிற இடத்துல நீங்கள் டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக அந்த ஒப்புகை சீட்டை பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் அட்டை மென்ஷன் பண்ணும்போது ஒரு சிலவங்க வந்து ஆதார் அட்டை வந்து கையில் எடுத்து போகிறது நல்லது. ஏன்னா குடும்ப அட்டை மட்டும்தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுறீங்க. குடும்ப அட்டை கூட ஆதார் அட்டையும் வந்து எடுத்துன்னு போங்க. அடுத்தது மின்கட்டண ரசீதையும் எடுத்துன்னு போங்க. ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவை அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே துறை மேம்பாட்டில் தேவையான ஆவணங்கள் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிப்போம். அந்த ஆவணங்களையும் வந்து எடுத்துன்னு போவோம்.